அடுத்ததாக வந்து இந்த குர்ஆன் சம்பந்தமாக உள்ளதில் அடுத்ததாக ஒரு விஷயம் என்னென்னு கேட்டால், இது குர்ஆன் சம்பந்தமாகவே இந்த ஒரு வசனத்தை வந்து அதிகமான அறிஞர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா பிரம்மாண்டமாக அதை எடுத்துக்காட்டி நம்முடைய குர்ஆனை விட்டு தூரப்படுத்துவாங்க. எப்படி தூரப்படுத்துவாங்க? பதினெட்டாவது சூறாவில் நூற்றி ஒன்பதாவது வசனம். அதில் என்ன வருதுன்னா, அந்த வசனத்தை அர்த்தம் செய்யணும் பாருங்கள். குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், லவ் கானல் பஹரு கடல், மிதாதன் மைகளாக இங்கு இங்கு மையாக மாறுது. கடல் என்ன செய்யுது? மையாக இருந்து லி கலிமாத்தி ரப்பி எனது இறைவனின் வார்த்தைகளை எழுதுவதற்காக இந்த கடல் வந்து மையாக ஆயிடுச்சுன்னு சொன்னால், ல நஃபிதல் பஹ்ரு கடல் முடிந்து போய்விடும். கபல அன் தன்பத கலிமாத்து ரப்பி என் இறைவனுடைய அந்த வார்த்தைகளை எழுதுவதற்கு முன்னாடி என்ன செஞ்சிடறேன், கடல் முடிந்து போய்விடும். இன்னும் உளவு ஜீனாபி மிதிலிகி மததா, இது போன்று இன்னொரு கடலை கொண்டு வந்தாலும் சரி அதுவும் போதாது அப்படின்ற ஒரு வசனம் என்ன இருக்குதுன்னா பதினெட்டாவது சூறாவில் நூற்றி ஒன்பதாவது வசனத்தில் இருக்கிறது. இதே கருத்து வந்து முப்பத்தி ஒன்றாவது சூறாவில் இருபத்தி ஏழில் வேற வாசகத்தை கொண்டு இருக்கிறது. உளவு அன்ன மாஃபில் இருந்து மின் ஷஜரத்தின் அக்கலாம், உலகத்தில் உள்ள எல்லா மரங்களும் எழுதுகோட மரத்திலான பேனா எழுதுவாங்க. அந்த காலத்தில் இப்போதான் பிளாஸ்டிக் செஞ்சுட்டு இருக்கோம். அந்த காலத்தில் மரக்குச்சி எடுத்து சீட்டி அதை தொட்டு தொட்டு தான் எழுதுவாங்க. அப்போ ம உலகத்தில் உள்ள எல்லா மரங்களும் களமாக எழுதுகிற பேனாவாக ஆக்கப்பட்டு ஒல் பஹ்ரு எமுத்துஹு மிம்பாதி சப தகரின், இந்த ஒரு கடல் இருக்குல்ல, இந்த கடலும் இது மாதிரி இன்னொரு ஏழு கடலும் உண்டாக்கப்பட்டு இருந்தாலும் மானபிதத்து களிமாத்துல்லா அல்லாவுடைய வார்த்தைகள் எழுதி முடியாது இப்படின்னு ரெண்டு வசனம் வருது. இந்த ரெண்டுமே என்ன சொல்லுதுன்னு கேட்டால், அல்லாவுடைய வார்த்தைகளை விளக்கத்தை எழுதி முடிப்பதற்கு கடலே பத்தாது. கடலில் தொட்டு தொட்டு எழுதுனா எவ்வளோ எழுதிட்டு இருக்கிறது, கடல் தண்ணி பூரா எழுதுனா உலகத்தில் உள்ள எல்லா மரங்களையும் வெட்டி பேனா பேனாவை செஞ்சு ஒவ்வொருத்தரும் பத்து பத்து பேனா வச்சு நீங்கள் எழுதிட்டு இருந்தாலும் சரி தான் என்ன செய்ய, அது முடிஞ்சு போயிருமா, அது பற்றி போயிடும். ஏழு கடல், ஏழு கடல் மை, ஏழு கடல் அளவுக்கு மை என்று சொன்னால் என்ன, நம்மளும் ஒரு இங்கே ஒரு பேனாவில் என்ன செய்கிறோம், ஒரு அஞ்சு மில்லி போட்டு தான் என்ன செய்கிறோம், ஒரு மாதத்துக்கு எழுதுகிறோம். அவ்வளோ அவ்வளோக்கு எழுத முடியும் மையை கொண்டு. அப்போ ஏழு கடல் அளவுக்கு மையை வச்சுக்கிட்டு எழுதுனாலும் அது வந்து முடியாது அப்படின்னு இருக்குல்ல. இதை வைத்து கொண்டு என்ன செய்வாங்கன்னா அதிகமான உலமாக்கள் வந்து குரான்ங்கிறத நீங்கள் மேலோட்டமாக விளங்குறது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். அதனுடைய விளக்கம் இருக்குதே, அந்த விளக்கம் வந்து கடல் மாதிரி ஏழு கடல் அளவுக்கு எழுதுனா கூட முடியாது, எழுதிக்கிட்டே இருக்கலாம். தப்சீர் அது விளக்க உரைகள் என்ன செய்கிறது, எழுதிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ விளக்கம் அதுக்குள்ளே அடங்கி இருக்குது. அது அதுக்கு அந்த அதில் ஒன்று சேர்த்துருவாங்க, அதான் மெஞ்ஞானம். அதெல்லாம் உங்களுக்கு விளங்காது, அவ்வளோ ஞானங்கள் அதில் இருக்கிறது. நீங்கள்லாம் சும்மா இந்த வார்த்தைக்கு இந்த அர்த்தம், கூழுண்டா சொல்லுண்டா அர்த்தம், இதான் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. இது அல்ல, குரானில் வந்து இன்னும் விரிவான அர்த்தங்கள்லாம் இருக்கிறது. விரிவான அர்த்தங்கள் இல்லாட்டி இப்படி எல்லாம் சொல்லுவானா? குரானுடைய அர்த்தத்தை எழுதுவதற்கு எதுக்கு ஒரு கடல் மை, எதுக்கு ஒரு பேனாவுடைய ஒரு பேனாவில் ஒரு தடவை ஊற்றுற இங்கே பத்தாதா, அதை கொண்டு எழுதிடலாம். ஆனால் இதில் என்ன சொல்கிறது, அல்லாஹ் என்ன செய்யறேன்னா, ஏழு கடல் அளவுக்கு மை இருந்தாலும் சரி, உலகத்தில் உள்ள மரங்களை எல்லாம் எழுதுகொள்ள ஆக்கினாலும் சரி, அல்லாஹ்வுடைய கலிமாக்களை எழுத முடியாது என்று வந்தால், அப்போ குரானை குரானுக்கு வந்து அவ்வளோ அவ்வளோ தப்சீர்கள் இருக்கிறது, வண்டி வண்டியாக இருக்கிறது என்று சொல்லி சொல்லி வைக்கிறார்கள். அப்படி இருக்குன்னு சொன்னால் இதை பார்த்தா அப்படி இருக்க முடியுமா? முதல்ல ஒரு விஷயத்தை ஒரு வார்த்தைக்கு விளங்குறதுக்கு அல்லாஹ் சொல்கிறான். விளங்குவதற்கு சொல்லும்போது வழக்கது எஸ்என்எல் குரான் எழுதிக்கிறி, விளங்குறதுக்கு இந்த குரானை லேசாக்கி இருக்கிறோங்கிறவன் கஷ்டமாக்குறாங்க. லேசாக்கி இருக்கிறோம். ஹல்மி முத்தகீர், சிந்திப்போர் இல்லையா? அகிமு சலாத்தனா தொழுகை நிலைநாட்டுங்கள். இது லேசான அர்த்தத்தை நாங்கள் செஞ்சிட்டோம், நீங்கள் கொஞ்சம் பெரிய அர்த்தமாக செய்வோம் பார்ப்போம். அகிமு சலாத்தோக்கு என்ன செய்ய, ஒரு கிணத்து தண்ணியாவது மைய செலவு பண்ணி எழுதி காட்டு விளக்கத்தை எழுது, அகிமு சலாத்துக்கு விளக்கம்னு சொல்லி என்ன செய்ய எழுது பார்ப்போம், முடியுமா? அவ்வளோதான் அதுக்கு அர்த்தம். தொழுகை நிலைநாட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்ன எல்லா போலும் அல்லாவுக்கு தான் அர்த்தம். அப்போ அல்லாண்டா யாருன்னு கொஞ்சம் அது வேண்டாம் கூடுதல் விளக்கம் அப்படி சொல்லிட்டு போனால், அல்லான்னு தெரியாத ஒருத்தனுக்கு விளக்குறதா இருந்தால் அதை விளக்கிட்டு போவோம். அதில் இப்போ இப்படி சொல்கிற அளவுக்கு இருக்குன்னா குரான் ரொம்ப கஷ்டம்டாக்குறாங்க. குரான்ங்கிறது சும்மா மேலோட்டமாக உள்ளது கிடையாது, அவ்வளோ புல் அடங்கி இருக்கிறது. பேப்பர் பேப்பராக இருந்தால் கூட அது பத்தாது, அவ்வளோ விளக்கம் இருக்கிறதுன்னு சொல்லி தங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இமேஜை உண்டாக்கி கொள்வதற்காக வேண்டி இந்த வசனத்தை அப்படி சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து அப்படி சொல்லவே இல்லை. இந்த வசனத்தில் வந்து அல்லாஹ்வுடைய கலிமாத்துன்னு வருது. கலிமாத்துனா வார்த்தைகள். அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் என்பது வந்து குரானைத்தான் குறிக்கும்ன்று இவங்க தப்பாக எடுத்துக்கிட்டாங்க. அல்லாஹ்வுடைய வார்த்தைனா குரான் மட்டுமா அல்லாஹ்வுடைய வார்த்தை? அல்லாஹ்வுடைய வார்த்தையில் வந்து குரான் வந்து லட்சத்தில் கோடியில் ஒன்று கூட இருக்காது. அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அல்லாஹ்வுடைய வார்த்தைகளுடைய வார்த்தைகளை பூரா கணக்கு எடுத்து அதில் வந்து குரான் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பல்ல பல கோடி பல லட்சம் கோடிகளில் பல கோடி கோடிகளில் கூட ஒரு பங்காக கூட இருக்காது. அல்லாஹ்வுடைய களிமாக்கள் அவ்வளோ இருக்குது. களிமாண்டா என்ன? அல்லாஹ்வுடைய ஆர்டர், கட்டளைகள், அல்லாஹ் பேசுறது, அல்லாஹ் போடுற உத்தரவு எல்லாமே அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் தான். நிஜமாகவே அல்லாஹ்வுடைய கட்டளை எழுதுவதாக இருந்தால் ஏழு கடல் பத்தை தான் செய்யாது. மிகைப்படுத்தின ஒரு ஓமையான வார்த்தை கிடையாது, நிஜமாகவே கிடையாது. ஏன்னு கேட்டால் இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன்னு வைங்க, எனக்கு ஒரு செகண்டில் அல்லாவிடமிருந்து எத்தனை கட்டளை வருது? நான் பேசுகிறேன், நாவு பேசுகிறப்ப நீங்கள் நினைக்கிறீங்க நாவு பேசுகிறது, மூளைக்கு ஒரு கட்டளை, இந்த கையை ஆட்டினா அதுக்கு ஒரு கட்டளை. அப்போ ஒவ்வொரு மனுஷன் ஒரு காரியத்தை செய்வதற்கு அத்தனை விதமான கட்டளையும் அல்லாட்ட ஒவ்வொரு ஒவ்வொரு செல்லுக்கும் கட்டளை வருகிறது. நான் சொல்லும் பொழுது இரத்த ஓட்டத்தில் இருந்து ஒரு செல் அங்கேருந்து அங்கே அசைகிறதுல இருந்து, வயிற்றுல உள்ள உடல் வேலை செய்வதிலிருந்து, குடல் வேலை செய்வதிலிருந்து, இதயம் வேலை செய்வதிலிருந்து ஒரு மைக்ரோ செகண்டில் ஒரு மனுஷனுக்கு ஒரு லட்சம் கட்டளை வருது. ஒரு அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு நீங்கள் அவ்வளோ கட்டளை உங்களுக்கு தெரியாது. ஒவ்வொரு இடத்துலையும் அல்லாவுடைய ஆர்டர் எப்படி நடந்துக்கிட்டே இருக்குது. அல்லாஹ் ஒன்று ஒன்று கட்டளை இட்டுக்கிட்டே இருக்கிறான். அதையெல்லாம் என்ன செய்ய, அந்த கட்டளை பிரகாரம் அந்த செல்கள் எல்லாம், செல்கள் ரத்தங்க அனைத்தும் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது ஒரு மைக்ரோ செகண்ட்லேயே இவ்வளோ லட்சக்கணக்கான கட்டளை வருமாக இருந்தால் ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோ கட்டளை, ஒரு மனுஷனுடைய வாழ்நாளுடைய கட்டளை எழுதுறதுக்கு எத்தனை கடல் வேணும், அதெல்லாம் எழுதணும்.
எழுதுறதா இருந்தால் என்ன செய்யணும்? இந்த செல்லுக்கு இத்தனை மணிக்கு இந்த கட்டளை, இத்தனை மணிக்கு இந்த கட்டளை, இத்தனை மணிக்கு இந்த கட்டளை, அந்த ஒரு செகண்டுக்கு அம்மட்டு எழுதணும். ஒரு செகண்டுக்கு என்னது, அந்த செகண்டுக்கு இந்த செல்லுக்கு நான் பேரை போட்டு நம்பர் போட்டு, அது எத்தனை செல்லுகள் இருக்கும்ல, ஏபிசின்னு போட்டு இந்த ஏக்கு ஏ செல்லுக்கு இந்த கட்டளை, பி செல்லுக்கு இந்த கட்டளைன்னு இப்படி எடுத்து எழுந்து சொன்னால் அல்லாவுடைய கட்டளைகள் அவ்வளோ இருக்குது. அவன் வந்து அனைத்தையும் அவன் தான் நிர்வகிக்கிறான். அனைத்து நிர்வகிக்கிறான்னா எதற்கும் நிர்வகிக்கிறான்? எல்லாம் ஆர்டர் தான். அல்லாஹ் நிர்வகிக்கிறான் என்னது, வயிற்று வலி வரணும்னு ஆர்டர் தான், வயிற்று வலி வந்துடும். வயிற்று வலி போகணும்னா அதுக்கும் ஆர்டர் தான். பசி வரணும்னா அதுக்கும் ஆர்டர் தான். சிந்திக்கிறேன்னா அதுக்கும் ஆர்டர் தான். தூங்குறேன்னா அதுக்கும் ஒரு ஆர்டர் தான். எந்திரிக்கிறேன்னா ஒரு ஆர்டர் தான். நீங்கள் ஒவ்வொரு காரியத்தை செய்வதற்கு அவங்ககிட்ட இருந்து ஆர்டர் வராமல் நீங்கள் செய்வது கிடையாது. நீங்கள் உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னா ஒரு ஆர்டர் தான். உட்கார்ந்துக்கிட்டு இருக்கும்போது உங்கள்கிட்ட பல செயல்கள் இருக்கும். உட்கார்ந்துருக்கு ஒரு செயல் இல்லை. உட்காந்துருக்கும்போது தலையாட்டுவீங்க, உட்காந்து இங்கே உட்காந்துருப்பீங்க, உடம்பு மனசில் அங்கே இருக்கும். அதெல்லாம் அதெல்லாம் கூட ஒரு ஆர்டர் தானே. நீங்கள் உட்காந்துக்கிட்டு வீட்டில் மனசை வச்சுக்கிட்டு இருக்கீங்க, மூளை அங்கே இருக்கு, நீங்கள் இங்கே இருப்பீங்க, இதெல்லாம் ஒரு ஆர்டர் தான். நீங்கள் உட்காந்துரி அதை பற்றி நினச்சிக்கிட்டு இதை பற்றி நினச்சிக்கிட்டு எல்லாமே ஆர்டர். அப்போ அல்லாவிடமிருந்து வரக்கூடிய கட்டளைகளைத்தான் இந்த இடத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அல்லாவுடைய கட்டளை எழுதுவதாக இருந்தால் அல்லாவுடைய அனைத்து செயல்பாடுகளும், அல்லாஹ் இந்த உலகத்தை நிர்வகிக்கிறான் இல்லையா, அதுக்கு வந்து உங்களுக்கு கட்டளை மாதிரி எனக்கு கட்டளை இருக்கிற மாதிரி ஆடு மாடு கழுதை குதிரை சூரியன் சந்திரன் எல்லாத்துக்கும் காற்று கடல், அதில் உள்ள கடலில் ஒரு அணுவுக்கும் கட்டளை இருக்கிறது. அந்த கட்டளை இருக்க போய் தான் அது அந்த இயங்கி கொண்டிருக்கிறது, செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அல்லாவுடைய கட்டளை எல்லாம் ஸ்தம்பிச்சு போயிடும். அல்லாவுடைய ஆர்டர் மட்டும் இல்லைன்னா எல்லாம் ஸ்தம்பிச்சு ஒன்றும் இல்லாமல் போயிடும். அப்போ இப்படி அல்லாஹ் என்னென்ன கட்டளைலாம் இறாண்டு எழுத ஆரம்பிச்சோம்னு சொன்னால் கற்பனை முடிய நெசமாக ஏழு கடல் பத்தாது. இது ஒன்று ஒன்று எழுதி முடிக்கிறாங்க, அது மிகைப்படுத்தி அது ஏழு கடலுக்கு விளக்கம்ன்ற ஒரு ஓமையாக சொல்லுவாங்கல்ல, மிகைப்படுத்தி அப்படி வாசம் இல்லை. நிஜமாகவே அல்லாவுடைய கட்டளை அவ்வளோ இருக்குது. நிஜமாக அல்லாஹ் வந்து உலகத்துக்கு இடக்கூடிய ஆடைகள் ஆர்டர்கள் வந்து அவ்வளோ இருக்கிறது. அந்த ஆர்டரை தான் அல்லாஹ் என்ன பேசுகிறான்னு கேட்டால், கடல் அளவுக்கு மை இருந்தாலும் முடியாது, ஏழு கடல் அதுக்கு துணையாக கொண்டு வந்து வச்சாலும் சாத்தியப்படாதுன்னு நல்லா சொல்லி காட்டுறான். அப்போ இந்த களிமாத்துங்கிற வார்த்தையை வைத்துக்கொண்டு என்ன செய்கிறாங்கன்னா, இது குர்ஆனுக்கு விளக்க உரைங்கிறாங்க. இது குர்ஆனை பேசவே இல்லை. குர்ஆன் மட்டும்தான் அல்லாவுடைய கட்டளை. அல்லாவுடைய கட்டளை வந்து எத்தனை நபிமார்களுக்கு வேதம் அனுப்பணும், அது அல்லாவுடைய கட்டளை தான். நபிமார்கள் வேதம் அனுப்புகிற எவ்வளோ விஷயங்கள் நல்லா பேசிக்கிட்டு இருக்கிறான். ஒரு வினாடி பேசிக்கிட்டு தான் பேசுகிறேன்னா அந்த ஆ நமக்கு தெரியாது, அந்த பேச்சு நம்ம கேட்க முடியாது. குர்ஆன் வந்து நமக்கு ஜிப்ரில் வழியாக ரசூலுக்கு வந்து நம்ம பாஷையில் வந்ததுனால கேட்குறோம். குர்ஆன் பாஷையை நமக்கு விளங்குது. இல்லைன்னா அல்லாஹ் என்ன செஞ்சுட்டு தான் இருக்கிறான், ஒரு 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 நேரத்தில் அல்லாவுடைய ஆர்டர் வந்துக்கிட்டே தான் இருக்கிறது. அப்போ அல்லாவுடைய ஆர்டரை பற்றி இது பேசுதுங்கிறது தான் விளங்காமல் குர்ஆனுக்கு நீண்ட ஒரு தப்சீர் இருக்கிறது, விரிவான தப்சீர் இருக்குன்னு சொல்லி கொண்டு நீங்கள் எல்லாம் மேலோட்டமானதை படித்து கொண்டிருக்கிறீர்கள், அதெல்லாம் எங்களை மாதிரி பெரிய ஆளுகள் தான் தெரியும், வண்டி கணக்கில் இதுக்கு விளக்க உரை இருக்குது அப்படிங்கிறாங்க. வண்டி கணக்கில் விளக்க உரைலாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அந்த தப்சீர்கள் எழுதி வச்சுக்கிறாங்கல்ல, அதை அது இல்லாமல் குர்ஆனை படித்தா நல்லா விளங்கும். தப்சீரை படிச்சுன்னா விளங்குற விளங்காமல் போயிடும். நேரடி அர்த்தம் அதுக்குரிய விளக்கம்னா புரிஞ்சிடும். கதைங்க தப்சீருங்கிற பேரில் என்னென்னமோ எழுதி வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் வச்சு பார்க்குறதெல்லாம் அந்த வசனத்தை தப்பாக விளங்கி கொண்டு அதில் விளங்கி கொண்டு நெசமாக விலை சரியாக விளங்கி கொண்டு நம்மளை வழிகெடுக்கிறதுக்காக வேண்டி கூட இப்படி சொல்லுகிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்கள் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், நாளைக்கு பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். நேற்றைய தினம் அல்லாஹ்வுடைய கலிமாக்களை, வார்த்தைகளை ஏழு கடல் மையாக இருந்தாலும் உலகத்தில் உள்ள மரங்கள் பூரா பேனாவாக்கப்பட்டாலும் எழுதி முடியாது என்கிற வசனத்தை குர்ஆனுடைய விளக்க உரையைத்தான் இது குறிக்கிறது என்று தவறாக விளங்கியிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய கோடான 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 கட்டளைகளைத்தான் அது கூறுகிறது என்று நம்ம நேற்றைய தினம் சொன்னோம். அதன் தொடர்ச்சியாக அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ்வுடைய சொல், இந்த சொற்கள் வந்து குர்ஆனில் பல இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதில் பயன்படுத்தப்பட்ட இடத்துக்கு தகுந்தவாறு அதுக்கு பொருள் செய்யணும். அல்லாஹ்வுடைய களிமான்னா குர்ஆனையும் குறிக்கும். இந்த ரெண்டு வசனத்தெல்லாம் குறிக்காதுங்கிறோம். எந்த ரெண்டு வசனம்? அந்த கடல் நீரெல்லாம் மையாக போனாலும் குர்ஆனுடைய விளக்க உரை எழுதி முடியாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த இடத்துல தான் அல்லாஹுடைய களிமா என்று சொல்வது வந்து அல்லாஹ் வந்து ஒவ்வொரு வினாடி நேரத்திலையும் அனைத்து நிர்வாகங்களுக்காக அவன் பிறப்பிக்கக்கூடிய கட்டளைகள் என்று நம்ம விளக்கம் சொன்னோம். குர்ஆனில் வரக்கூடிய எல்லா இடத்துலையும் அல்லாஹ்வுடைய வார்த்தைன்னு வரும்போதெல்லாம் அந்த அர்த்தம் செய்யக்கூடாது. அல்லாஹ்வுடைய வார்த்தை என்பது பல அர்த்தங்களில் குர்ஆனில் பயன்படுத்தப்பட்டிருக்குது. சில இடங்களில் குர்ஆனுக்கும் அது சொல்லப்படுகிறது. குர்ஆனும் அல்லாஹ்வுடைய வார்த்தை தான். அப்போ உதாரணமாக சொல்லுவா இருந்தால், குர்ஆன் அல்லா மாத்த மா நன்சஹமின் ஆயத்தின் அவ் நுன்சிஹா, ஏதாவது ஒரு ஆயத்தை நம்ம வந்து மறக்கடிக்க செய்தால் அல்லது மாற்றினால் அதை விட சிறந்ததை கொண்டு வருவோம் அப்படின்னு ரெண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். இது குர்ஆனை தான் குறிக்கிறது. அதே மாதிரி எம்ஹுல்லாஹு மாயஷா, அல்லாஹ் வந்து நாடியதை அழித்து விட்டு ஓ யுசுபித்து, நாடியதை வந்து அழிக்காமல் விட்டு வைப்பான். வஇந்தஹு உம்முல் கிதாப், அவனிடத்தில் மூலப்பெருதி இருக்கிறது என்ற வசனமும் குர்ஆனை தான் குறிக்கிறது. ஏன்னா அல்லாஹ் வந்து சில விஷயம் சில வசனங்களை மாற்றுவான், சில வசனங்களை மாற்றாமல் வைப்பான். மாற்றுவானுங்கிற செய்தியும் சேர்த்து அதில் என்ன செய்யப்பட்டிருக்கேன், பதிவு செய்யப்பட்டு இருக்கும். இது பதிமூணாவது சூறாவில் முப்பத்தி ஒன்பதாவது வசனமாக இருக்கிறது. ஒய்தா பத்தல்னா ஆயத்தன் மக்கான ஆயத்தின், ஒரு வசனத்துக்கு பகரமாக வேறொரு வசனத்தினை மாற்றினால் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன செய்கிறான், ஒரு பதினாறு நூற்றி ஒன்றில் சொல்கிறான். இந்த இடங்கள்ல எல்லாம் அல்லாஹ்வுடைய வார்த்தை என்பது குர்ஆனை குறிக்கும். எந்த இடத்துல அது பயன்படுத்தப்படுதுன்னு பார்த்து என்ன செய்யணும், இது குர்ஆனை குறிக்கிறதா, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை குறிக்கிறதா, வேற வேதங்களை முந்தைய வேதங்களை குறிக்கிறதா, அந்த வசனங்களை வச்சு நம்ம என்ன செய்யலாம், விளங்கி கொள்ளலாம். உதாரணமாக அல்லாஹ் வந்து ஈசா நபியை வந்து ஆகுன்ற கட்டளை பிரகாரம் படைத்தான். அவரை வந்து களிமாங்கிறான் அல்லாஹ், கலிமத்துல்லா, அல்லாஹ்வுடைய வார்த்தை. குர்ஆன் எப்படி கலிமத்துல்லான்னு சொல்கிறோமோ அதே மாதிரி தான் ஈசா நபிக்கு அல்லாஹ் என்ன பேர் வைக்கிறான், கலிமத்துல்லா, அல்லாஹ்வுடைய களிமா. ஏன் அல்லாஹ்வுடைய களிமாண்ட வார்த்தைன்னு அர்த்தம். எதுக்கு அல்லாஹ்வுடைய வார்த்தைங்கிறான்? அவர் உருவாவதற்கு மூலப்பொருள் இல்லை, அந்த ஆணுடைய உயிரணு இல்லாமல் அவர் உருவாக்கப்பட்டதுனால ஆகு என்கிற கட்டளையின் மூலம் உருவானதுனால அதுக்கு என்ன செய்கிறான் அல்லாஹ் வந்து அவரை வந்து களிமான்னு சொல்கிறான். அதே மாதிரி களிமத்து தக்குவா, தக்குவாவுடைய களிமான்னு சொல்கிறான். லா இலாஹ இல்லல்லாஹ் களிமா இருக்கு இல்லையா, அதை வந்து களிமாங்கிறோம், வார்த்தைங்கிறோம். அது என்ன வார்த்தை? அது தக்குவாவுடைய வார்த்தை, தௌஹீதுடைய வார்த்தை அப்படிங்கிற அர்த்தம். அந்த களிமாங்கிற வார்த்தைக்கு வந்து அல்லாஹ்வுடைய பேச்சுங்கிற குரான்கிற அர்த்தமும் இருக்கிறது. ம நபிமாரோட அல்லாஹ் உரையாடுவான்ல, அது கூட களிமா தான், அவங்களோட பேசினான்னு வருது. லவ்ஹுல் மஹ்ஃபூலில் எழுதி வச்சுருக்காங்க இல்லையா, அது கூட என்னதான் களிமா தான். ஒவ்வொரு மனித ஒவ்வொரு வினாடி நேரத்தையும் நல்லா பிறப்பிக்கக்கூடிய கட்டளைகளும் களிமா தான். இந்த களிமாண்டு வந்த எல்லா இடத்துலையும் ஒரு அர்த்தம் செய்யாமல் இது எதை பற்றி சொல்லப்படுது என்று பார்த்து அதுக்கு தகுந்தவாறு அர்த்தம் செய்யணும். அந்த வசனம் வந்து குரானை குறிக்காது. எந்த வசனம்? கடல் நீரெல்லாம் மையாக ஆனால் கூட அதை எழுதி முடியாது, அப்படி கஷ்டமாக குரான் ஆக்கவில்லை. அவ்வளவுக்கு உலகத்தில் உள்ள பே மரங்களை எல்லாம் பேனா வாக்குனா கூட எழுத முடியாதுன்னு சொல்கிறாங்களே, அந்த இடத்தில் குரான் என்று சொல்லி வைத்து குரான் விளங்க கஷ்டமானது, அது சாதாரண விஷயம் கிடையாது என்று குரானை விட்டு அப்புறப்படுத்த பார்க்குறாங்க இல்லையா, அதுதான் தவறு. சில இடங்களில் வந்து க களிமா அல்லாவுடைய வார்த்தை என்று வரும், அது குரானே குறிக்கும். அதை நம்ம இடத்தை பார்த்து என்ன செய்யணும், அறிந்து கொள்ளணும் கூடுதல் தகவலுக்காக வேண்டி. அடுத்ததாக வந்து முக்கிய.